இன்றைக்கி வீடியோவில் குறுக்கங்கள் பற்றி பார்க்கலாம். குறுக்கங்கள் அப்படின்னா இது சார்பெழுத்துக்களுள் உள்ளவை. சார்பெழுத்துக்கள் பத்து இருக்குது இல்லையா? உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு பத்து இருக்குது. அதில் கடைசியாக இருக்கக்கூடிய நாலும் குறுக்கங்கள். அதாவது குறுக்கங்கள் அப்படின்னா குறைந்த ஓசை உடைய எழுத்துக்கள் அப்படின்னு அர்த்தம். என்னென்ன குறுக்கங்கள் அப்படின்னா ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு நான்கு வகையான குறுக்கங்கள் இருக்குது. இப்போ ஐகார குறுக்கம் அப்படின்னா ஐ அப்படின்ற எழுத்து குறுகி ஒலிப்பது. அதாவது ஐக்கு இயல்பாக இரண்டு மாத்திரை, அது இந்த இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையாகவும் அல்லது ஒரு மாத்திரையாகவும் ஒலிக்கும் சில இடங்களில். இப்போ ஔகார குறுக்கம் அப்படின்னு சொன்னால் ஔகாரம் ஔ என்ற எழுத்து ரெண்டு மாத்திரை இயல்பாகவே ஒலிக்கும். அது சில இடங்களில் ஒன்றரை மாத்திரை கூட ஒலிக்கும், இடையிலும் கடையிலும் வராது. மகர குறுக்கம் அப்படின்னா இம் இம் என்ற ஒற்றெழுத்திற்கு அரை மாத்திரை, அது சில இடங்களில் கால் மாத்திரையாக ஒலிக்கும். ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொன்னால் ஆயுத எழுத்து, அதற்கு அரை மாத்திரை இயல்பாகவே, அது சில இடங்களில் கால் மாத்திரை ஒலிக்கும். எங்கெங்கன்னு பாருங்கள். ஐகாரம் தன்னை சுட்டி கூறுகின்ற போது இரண்டு மாத்திரை ஒலிக்கும். அது சொல்லினுடைய முதலில் வருகின்ற போது, அதாவது ஐந்து, ஐவர் இது போன்ற சொற்களில் முதல் நிலையில் நிற்கின்ற போது ஒன்றரை மாத்திரை ஒலிக்கும். இடையிலும் கடையிலும் ஒரு மாத்திரை ஒலிக்கும். அதாவது சமையல், பறவை இந்த சொற்கள்ல எல்லாம் ஒரு மாத்திரை ஒலிக்கும். அதாவது இடையில் வருகின்ற போதும் கடைசியில் சொல்லினுடைய கடைசியில் வருகின்ற போதும் ஒரு மாத்திரை ஒலிக்கும். இப்போ ஔகார குறுக்கம் அப்படின்னு சொன்னால் ஔ தன்னை சுட்டி கூறுகின்ற போது இரண்டு மாத்திரை ஒலிக்கும். அதுவே சொல்லினுடைய முதலில் வருகின்ற போது ஒன்றரை மாத்திரை ஒலிக்கும். அதாவது ஔவை இதுல எல்லாம் ஒன்றரை மாத்திரை ஒலிக்கும். ஓகேவா? இடையிலும் கடையிலும் ஔகாரம் வராது. மகர குறுக்கம் அப்படின்னு சொன்னால் இம் என்ற ஒற்றெழுத்திற்கு அரை மாத்திரை இயல்பாகவே, அது சில இடங்களில் அதாவது செய்யுள் பகுதியில் வருகின்ற போது கால் மாத்திரையாக கூட ஒலிக்கும். எந்தெந்த சொற்களில் அப்படின்னு பாருங்கள். போலும் அப்படின்றது இந்த லகரம் நகரமாக மாறி போன் என்று சொல்லுகின்ற போது இந்த இம்மினுடைய கால அளவு கால் மாத்திரையாக குறைகின்றது. மருளும் என்ற சொல்லில் இந்த மகரத்தினுடைய மாத்திரை மா அரை மாத்திரையாக இருக்கும். அதுவே மரும் அப்படின்று புணருகின்ற போது அதனுடைய மாத்திரை காலாக மாறுகின்றது. அது இது மகர குறுக்கம். அதாவது செய்யுளில் தான் அதிகப்படியாக வரும். போலும் அப்படின்ற சொல்லு சில இடங்களில் போன் அப்படின்னு வரும். மருளும் அப்படின்ற சொல் சில இடங்களில் மரும் அப்படின்னு வரும். இந்த மகரத்திற்கு கால் மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். ஆகையினால் இது மகர குறுக்கமாயுது. ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொன்னால் முள் ப்ளஸ் தீது, இந்த சொற்கள் முள் ப்ளஸ் தீது இந்த சொற்கள் புணருகின்ற போது முக்தீது அப்படி புணரும். அதாவது இந்த லகரம் இந்த தகரத்தோடு சேருகின்ற போது அது ஆயுதமாகவும் டகரமாகவும் மாறுகின்றது. அப்படி மாறக்கூடிய அந்த ஆயுத எழுத்திற்கு எவ்வளோ மாத்திரை அப்படின்னா கால் மாத்திரை. அதாவது லகரம் ஆயுதமாக மாறுகின்றது, இந்த லகரத்தோடு சேர்ந்த தகரம் டகரமாக மாறுகின்றது. அப்படி மாறி வரக்கூடிய ஆயுத எழுத்திற்கு கால் மாத்திரை ஒலிக்கும். கல் ப்ளஸ் தீது, இந்த லகரம் இந்த தகரத்தோடு புணர்கின்ற போது இந்த லகரம் ஆயுத எழுத்தாக மாறி அதனுடைய மாத்திரை காலாக ஒலிக்கும். இந்த ரக இந்த தகரம் ரகரமாக மாறி கக்ரீது அப்படி புணர்கின்றது. இந்த ஆயுத எழுத்துக்களுக்கு மாத்திரை கால். குறுக்கங்கள் அப்படின்னு சொன்னால் நான்கு வகை உண்டு. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அதாவது குறுக்கம் அப்படின்னு சொன்னால் குறைந்த ஓசையுடைய எழுத்துக்கள். ஐகாரம் இயல்பாகவே இரண்டு மாத்திரை ஒலிக்கும், அது ஒன்றரை மாத்திரையாகவும் ஒரு மாத்திரையாகவும் குறைந்து ஒலிக்கும். ஔகாரத்திற்கு இயல்பாகவே இரண்டு மாத்திரை, அது சில இடங்களில் ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கும். மகர குறுக்கத்தில் மகரத்திற்கு இயல்பாகவே அரை மாத்திரை, அது சில இடங்களில் கால் மாத்திரையாக ஒலிக்கும். ஆயுதத்திற்கு இயல்பாக அரை மாத்திரை, அது சில இடங்களில் கால் மாத்திரையாக ஒலிக்கும். அதாவது எழுத்துக்கள் தாங்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவிற்கு பெயர் மாத்திரை. அது எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் தன்னுடைய முழு மாத்திரை அளவு ஒலிப்பதில்லை. சில இடங்களில் அதிகமாகவும் சில இடங்களில் குறைவாகவும் ஒலிக்கும். அப்படி குறைவாக ஒலிப்பதற்கு தான் என்னன்னு பேர், குறுக்கங்கள் அப்படின்னு பேர். அதிகமாக ஒலிப்பதற்கு அளபடை அப்படின்னு பேர். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.